சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா மிக்க மகிழ்ச்சியில் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நான் மட்டும் சந்தோஷமாக இருந்தால் பத்தாது என்று அந்த சந்தோஷத்தை உனக்கு கொடுத்து உன்னையும் மெய்சிலுக்க வைத்து என்னை போல் நீயும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வந்தேன். சந்தோஷ செய்தியை கேட்க மாட்டேன் என்று என்னை தள்ளிவிட்டு போய்விடாதே. சங்கடங்களை மனதில் குவித்து வைத்து கொண்டு இரவு முழுவதும் உறக்கம் இல்லாமல் இருக்காதே. நிலைமை மாறிவிட்டது. அத்தனை பேரும் உன்னை பார்த்து அடடா என்று வாயெடுத்து போகும் அளவு வாழ்க்கை உனக்கு கிடைத்து விட்டது. அந்த வாழ்க்கை கொடுத்ததும் உன்னை பிரிந்திருக்கும் உன் வாழ்க்கை துணை என்பது எந்த ஐயமும் இல்லை என்பதுதான் உண்மையான வாக்கு. சந்தோஷமாக இதை கேள். என் குழந்தையே, உன் துணை செய்த காரியத்தால் மெய் சிலுத்து போய் நிற்கின்றேன். அடடா என்ற வாழ்க்கை உனக்கு அமையும் நேரம் வந்துவிட்டது. என்ன உன்னுடைய வாழ்க்கை இப்படி ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து விட்டாயே, இந்த வாழ்க்கையெல்லாம் வாழ்க்கையா என்று உன்னை தலையில் அடித்து கொண்டு சொன்ன வார்த்தைகளை கேட்டேன். இப்பொழுது அப்படி சொன்னவர்களே வாயெடுத்து போகும் அளவிலான வாழ்க்கையை வாங்கி பெறப்போகின்றாய்.
என் அன்பு குழந்தையே, நீ மட்டுமல்ல, ஒவ்வொரு பெண்மணியும் எதிர்பார்ப்பது கட்டிய கணவன் ராமனாக இருக்க வேண்டும் என்று. கடுகளவு கூட அதில் சங்கடங்கள் வந்தாலும் வாழ்வை வெறுத்து நிற்கும் அவநிலை எல்லோருக்கும் இப்படித்தான். இப்படித்தானே? இதில் பெண்கள் மட்டுமல்ல, ஆண்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். கட்டிய துணை எப்பொழுதும் தனக்கானது என்பதில் எல்லோரும் உறுதியாக இருக்கும் இந்த நேரத்தில் உன் மனதில் ஆயிரம் காயங்களோடும் ஆயிரம் வருத்தங்களோடும் ஆயிரம் சந்தேகத்தோடும் நீ இருந்து வருகிறாய். பிரிந்து இத்தனை காலங்கள் ஆயின. உன் வாழ்க்கை துணை அங்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறதோ என்ற சந்தேகம் உனக்குள் நிறையவே இருக்கிறது. அது உனக்கு இல்லாவிட்டாலும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் அதிகமாக அதை உருவாக்கித்தான் வருகிறார்கள். மனம் நொந்துத்தான் இருக்கிறாய். இப்பொழுது அதை நான் தெளிவுபடுத்தத்தான் வந்தேன். நேற்று நடந்த ஒரு காரியம் அத்தனை தெளிவுக்கும் உன் உதாரணமாக இருக்கப் போகிறது. வாழ்ந்தால் ராமனாக இருக்க வேண்டும், சீதையாக இருக்க வேண்டும் என்றும் எண்ணும் உறவுகளுக்கு இப்போது நான் சொல்லப்போகும் இன்ப அதிர்ச்சியாகத்தான் இருக்கும். நீ எந்த அளவில் உன் வாழ்க்கை துணையை நினைக்கின்றாயோ அதை விட பல மடங்கு உன் வாழ்க்கை துணை உன்னை நினைத்து கொண்டிருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நேற்று நடந்த ஒரு காரியத்தை சொல்கிறேன். வெளியில் சொல்லும் அனைவருக்கும் ஒருவரை ஒருவர் பார்த்தால் ஒருவரின் மனதில் இருப்பதை ஒருவர் வெளிப்படையாக பேசுவது சகஜம்தான். அப்படி உன் வாழ்க்கை துணையிடம் ஒருவர் கூறிய செயலை கேட்டு கண்ணீர் வடித்தது அந்த உறவு. நான் இப்பொழுது தனியாக இருந்தாலும் என் நெஞ்சில் என் வாழ்க்கை துணை தான் குடிக்கொண்டு இருக்கிறேன்.
என் வாழ்க்கை.
துணை இருக்கும் இடத்தில் எவருக்கும் இடமில்லை. வாழ்ந்தால் என் வாழ்க்கை துணையோடு தான் எங்கு இருந்தாலும் வாழ்வேன். மனதில் சுமந்து கொண்டு தான் இருப்பேன். நான் என் வாழ்க்கை துணைக்கு பதிலாக வேறு யாரையும் நினைத்து கூட பார்க்க மாட்டேன் என்று மெய் சிலிர்க்கும் பதிலை கூறியது. மனம் மகிழ்ந்து போய்விட்டேன். நான் சந்தோஷத்தில் நானும் துள்ளி குதித்தேன். என் குழந்தை எப்படிப்பட்ட வார்த்தையை கூறிவிட்டது, இதை என் குழந்தை கேட்டால் மனம் மகிழ்ந்து போவாயே என்று தான் ஓடோடி வந்தேன். உன்னிடத்தில் வெற்றி மனதில் இருக்கும் அத்தனை சந்தேகங்களையும் எடுத்து போட்டு மனதார உன் வாழ்க்கை துணையோடு சேர்ந்து நல்வாழ்க்கையை தொடங்கு. சந்தோஷமாக இரு. இனி எந்த கவலையும் உன்னை அணுகாது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.